பார்க்க போகிறது ஐஎன்எம்ல ஜவகர்லால் நேரு பற்றி TNPSC previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நேரு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஜவகர்லால் நேருவின் கூற்றுப்படி விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா கனரக தொழில்கள். ஜவகர்லால் நேருவின் கூற்றுப்படி விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியமானது கனரக தொழில்கள். ஜவகர்லால் நேரு பிறந்த ஊர் என்ன அப்படின்னா அலகாபாத். நேரு பிறந்த ஊர் என்ன? அலகாபாத். எப்போ பிறந்தார்? 1889 நவம்பர் 14 வந்து பிறந்தார். எந்த ஊரில்? அது அலகாபாத் வந்து உத்தரப்பிரதேச மாநிலம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அலகாபாத்தில் பிறந்தார். பெற்றோர் பார்த்தோம் அப்படின்னா மோதிலால் நேரு, சொரூபராணி அம்மையார். நேருடைய சகோதரி தான் அந்த விஜயலட்சுமி பண்டிட் அப்படிங்கிறவங்க வந்து நேருவினுடைய சகோதரி. அவங்க வந்து ஐநா பொதுச்சபையினுடைய முதல் பெண் தலைவர், முதல் பெண் தலைவியாக இருப்பாங்க. அப்புறம் நேருனுடைய மனைவி யார் அப்படின்னா கமலா கவுல் அப்படிங்கிறவங்க தான் வந்து நேருவினுடைய மனைவி. அப்போ ஜவகர்லால் நேரு பிறந்த ஊர் என்ன? அலகாபாத். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய அலகாபாத். 1928 இந்திய சுதந்திர கூட்டமைப்பு உருவாக்கியவர் யார் அப்படின்னா சுபாஷ் சந்திரபோஸுடன் சேர்ந்து நேரு மற்றும் சீனிவாச ஐயங்கார். 1928 இந்திய சுதந்திர கூட்டமைப்பு நிறுவியவர் யார் அப்படின்னா சுபாஷ் சந்திரபோஸுடன் சேர்த்து ஜவகர்லால் நேரு மற்றும் சீனிவாச ஐயங்கார். சிவகாசியை குட்டி ஜப்பான் என்று அழைத்தவர் யார்? ஜவகர்லால் நேரு. சிவகாசியை குட்டி ஜப்பான் என்று அழைத்தவர் யார்? ஜவகர்லால் நேரு. அடுத்து கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேதங்களுக்கு திரும்புங்கள் தயானந்த சரஸ்வதி, தீண்டாமை ஒரு பாவச்செயல் காந்தி, டெல்லி சலோ பகத்சிங், அப்புறம் நீண்ட காலத்துக்கு முன்பே நாங்கள் விதியுடனான ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டோம் அப்படின்னு சொன்னது ஜவஹர்லால் நேருன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வேத காலத்திற்கு திரும்புங்கள் தயானந்த சரஸ்வதி, இது கரெக்டு. அடுத்து தீண்டாமை ஒரு பாவச்செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம் அப்படின்ட்டு காந்தி சொல்லியிருப்பார், இது கரெக்டு. டெல்லி சலோ சொன்னது யார் அப்படின்னா டெல்லி சலோ சொன்னது வந்து பகத்சிங் கிடையாது. யார் அப்படின்னா சுபாஷ் சந்திரபோஸ். பகத்சிங் என்ன சொல்லியிருப்பார்? இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ புரட்சி ஓங்குக, அதுதான் வந்து பகத்சிங் சொன்னோடைய கூற்று. அப்போ டெல்லி சலோ சொன்னது யார்? சுபாஷ் சந்திரபோஸுடைய அது கூற்று. அடுத்து நீண்ட காலத்திற்கு முன்பே நாங்கள் விதியுடன் ஒரு ஒப்பந்தம் செய்தோம் அப்படிங்கிறது நேரு சொன்னது. இது எப்போ பேசுவார் அப்படின்னா 1947 ஆகஸ்ட் 15 நம்ம இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முந்தின நாள் நைட்டு வந்து பேசுவார். நள்ளிரவில் வந்து அவர் வந்து ஒரு உரை கொடுப்பார். அந்த உரையில தான் இது மாதிரி பேசுவார். நீண்ட காலத்திற்கு முன்பே நாங்கள் விதியுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டோம், அது நிறைவேறதுக்கான நாள் வந்து இன்றைக்கி வந்துடுச்சு அப்படின்ட்டு பேசுவார். 1947 ஆகஸ்ட் 14 நள்ளிரவில் வந்து பேசுவார். அப்போ இதில் ஆன்சர் எது தவறு அப்படின்னா டெல்லி சலோ பகத்சிங் கொடுத்துருக்காங்க, இது தவறு. டெல்லி சலோ யார்? சுபாஷ் சந்திரபோஸ். பகத்சிங் என்ன சொன்னார்? இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படிங்கிறதா பகத்சிங்.
நேரு தலைமையிலான தேசிய ஒருமைப்பாட்டு கருத்தரங்கம் நடைபெற்ற ஆண்டு 1961. நேரு தலைமையிலான தேசிய ஒருமைப்பாட்டு கருத்தரங்கம் நடைபெற்ற ஆண்டு 1961. மே 27 1964இல் இறந்த இந்தியாவின் தேசிய தலைவர் யார்? ஜவகர்லால் நேரு. நேரு பிறந்தது 1889 நவம்பர் 14. இறந்தது பார்த்தோம் அப்படின்னா மே 27 1664. ஜவகர்லால் நேரு. இந்தியாவின் எந்த தலைவர் மக்கள் மனதில் சமய சார்பின்மை என்ற கருத்தினை பதித்தார் அப்படின்னா ஜவகர்லால் நேரு. இந்தியாவில் எந்த தலைவர் மக்கள் மனதில் சமய சார்பின்மை என்ற கருத்தை பதித்தார்? ஜவகர்லால் நேரு. ஜவகர்லால் நேரு தொடங்கிய செய்தித்தாளின் பெயர் என்ன அப்படின்னா நேஷனல் ஹெரால்டு. ஜவகர்லால் நேரு தொடங்கிய செய்தித்தாள் வந்து நேஷனல் ஹெரால்டு. பின்வருவனவற்றுள் எது நேருவின் குடும்ப பெயர் ஆகும்? கவுல். கவுல் அப்படிங்கிறது நேருவினுடைய குடும்ப பெயர். பின்வருவனவற்றுள் எது நேருவின் குடும்ப பெயர் ஆகும்? கவுல் அப்படிங்கிறது நேருவினுடைய குடும்ப பெயர். ஆராய்ந்து பார்த்தால் அக்பரை இந்திய தேசியத்தின் தந்தையாக கருத வேண்டும். அவருடைய காலத்தில் தேசப்பற்று குறைவாகவும் மதம் நாட்டை பிளவுபடுத்தும் சக்தியாகவும் இருந்தது. அக்பர் மத பிரிவினைவாதங்களை களைந்து அந்த இடத்தில் இந்திய தேசியம் என்ற முன்னோடியான பொது மனப்பான்மையினை முன்வைத்தார் என்று கூறியவர் யார் அப்படின்னா ஜவகர்லால் நேரு. ஆராய்ந்து பார்த்தால் அக்பரை இந்திய தேசியத்தின் தந்தையாக கருத வேண்டும் அப்படின்னு பேசினவர் யார் அப்படின்னா ஜவகர்லால் நேரு. இந்தியாவில் முதல் திட்டக்குழு யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது அப்படின்னா ஜவகர்லால் நேரு. இந்தியாவில் முதல் திட்டக்குழு யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? ஜவகர்லால் நேரு. அடுத்து இதில் எது வந்து சரியாக பொருந்தவில்லை? வேதங்களுக்கு திரும்பு. வேதங்களுக்கு திரும்புன்னு சொன்னது தயானந்த சரஸ்வதி. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை வந்து காந்தி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஜெய் ஜவான் பகத்சிங் கொடுத்துருக்காங்க. நீண்ட நாட்களுக்கு முன்பு நாம் விதியுடன் ஒப்பந்தம் செய்தோம் ஜவகர்லால் நேரு. வேதங்களுக்கு திரும்பு தயானந்த சரஸ்வதி கரெக்டு. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை அதை அடைந்தே தீர்வேன் அப்படின்னு சொன்னது யாரு? திலகர் சொல்லியிருப்பார். திலகர் சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை அதை அடைந்தே தீர்வேன்னு சொன்னது யாரு? திலகர். காந்தின்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. காந்தி என்ன சொல்வார்? செய் அல்லது செத்துமடி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஜெய் ஜவான் ஜெய் கிசான் அப்படிங்கிறதுக்கு பகத்சிங் கொடுத்துருக்காங்க, இது தவறு. ஜெய் ஜவான் ஜெய் கிசான் யார் சொன்னாங்க அப்படின்னா லால் பகதூர் சாஸ்திரி. பகத்சிங் என்ன சொல்லியிருப்பாரு? இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத் சொன்னதான் வந்து பகத்சிங். ஜெய் ஜவான் ஜெய் கிசான் யார் அப்படின்னா லால் பகதூர் சாஸ்திரி. நீண்ட காலத்துக்கு முன்பு நாம் விதியுடன் ஒப்பந்தம் செய்தோம் சொன்னது யார்? நேரு. இதில் எது சரியாக பொருந்தவில்லை கேட்டிருக்காங்க. அப்போ சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை காந்தின்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. என்னன்னா திலகர். ஜெய் ஜவான் ஜெய் கிசான் சொன்னது யார்? லால் பகதூர் சாஸ்திரி. அப்போ எதெல்லாம் தவறு அப்படின்னா 2 3 தவறு. எது கரெக்டு அப்படின்னா 1 கரெக்டு, 1 4 கரெக்டு. என்ன கேட்டிருக்காங்க? எது பொருந்தவில்லை? அப்போ 2 3 வந்து பொருந்தவில்லை. கீழ்கண்டவற்றுள் இந்திய மத சார்பின்மையின் சிற்பியாக கருதப்படுபவர் யார் அப்படின்னா ஜவகர்லால் நேரு. மத சார்பின்மை, முகவுரை இந்த மாதிரி வந்தாவே அது யார் அப்படின்னா ஜவகர்லால் நேரு. கீழ்கண்டவற்றுள் இந்திய மதச்சார்பின்மையின் சிற்பியாக கருதப்படுபவர் யார் அப்படின்னா ஜவகர்லால் நேரு.
அடுத்து ஒரு குழுக்கள் மற்றும் அதை வந்து எந்த குழு வந்து எதோடு தொடர்புடையது அப்படிங்கிறத பொறுத்த சொல்லியிருக்காங்க. கோத்தாரி, கோத்தாரி அப்படிங்கிறது என்னென்னா கல்விக்குழு. கோத்தாரி அப்படிங்கிறது கல்விக்குழு. ராஜா செல்லையா, ராஜா செல்லையா அப்படிங்கிறது நிதிக்குழு. ஜவகர்லால் நேரு, ஜவகர்லால் நேரு திட்டக்குழு. MS Swaminathan பசுமை புரட்சி. கோத்தாரி வந்து கல்விக்குழு, ராஜா செல்லையாங்கிறது நிதிக்குழு, ஜவஹர்லால் நேருங்கிறது திட்டக்குழு, MS சுவாமிநாதன்கிறது பசுமை புரட்சி. இப்போ ஆன்சர் வந்து பி. அடுத்து கால வரிசைப்படி அடுக்குக. நேரு அறிக்கை, பூனா ஒப்பந்தம், சைமன் குழு, கிரிப்ஸ் குழு கொடுத்துருக்காங்க. நேரு அறிக்கை எப்போ அப்படின்னா 1928. நேரு அறிக்கை அப்படின்னா யாருடைய அறிக்கைனா ஜவஹர்லால் நேருடைய அறிக்கை கிடையாது, அவங்க அப்பா மோதிலால் நேருடைய அறிக்கை. நேரு அறிக்கைனா யார் அப்படின்னா மோதிலால் நேருடைய அறிக்கை. அடுத்து பூனா ஒப்பந்தம். பூனா ஒப்பந்தம் அப்படிங்கிறது காந்திக்கும் அம்பேத்கருக்கும் நடுவில் செய்யப்பட்ட ஒப்பந்தம் பூனா ஒப்பந்தம். எப்போ அது? 1932. சைமன் குழு 1927. கிரிப்ஸ் குழு வந்து எப்போ அப்படின்னா 1942. அப்போ நம்ம கால வரிசைப்படுத்தணும் அப்படின்னா என்ன ஆன்சர் வரும்னா ஆன்சர் சி. நேரு அறிக்கை வந்து 1928. நேரு அறிக்கைங்கிறது மோதிலால் நேருவினுடைய அறிக்கை. பூனா ஒப்பந்தம் அப்படிங்கிறது காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையிலான ஒப்பந்தம் 1932. சைமன் குழு அப்படிங்கிறது 1927. கிரிப்ஸுங்கிறது 1942. அப்போ ஆன்சர் வந்து சி. இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தையும் கொண்டிருக்கும் என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு. இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தையும் கொண்டிருக்கும் என்று கூறியவர் நேரு. அடுத்து பிப்ரவரி 1937 பொது தேர்தல் நடந்தபோது ஜவஹர்லால் நேரு நாடு முழுவதும் ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து காங்கிரசின் செய்தியினை எங்கும் கொண்டு சென்றார். இருப்பினும் தேர்தலில் காங்கிரசின் வெற்றிக்கு காந்தியின் முயற்சியே காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஒன்று மட்டும்தான் கரெக்டு. பிப்ரவரி 1937 பொது தேர்தலின் போது நேரு நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து காங்கிரசின் செய்தியை எங்கும் கொண்டு சென்றார். இது கரெக்டு. தேர்தலில் காங்கிரசின் வெற்றிக்கு எல்லா தலைவர்களுடைய முயற்சியும் தான் காரணம், காந்தின்னு மட்டும் கொடுத்துருக்காங்க, அதனால இது தவறு. அப்போ ஆன்சர் வந்து ஒன்று மட்டும். உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த நள்ளிரவு நேரத்திலேயே இந்தியா தன்னுடைய உயிரோட்டத்தோடும் மற்றும் சுதந்திர உணர்வுடனும் விழித்துக் கொள்கிறது என கூறியவர் ஜவஹர்லால் நேரு. அதாவது சுதந்திரம், இந்தியா சுதந்திரம் 1947 ஆகஸ்ட் 15க்கு முந்தின நாள் நைட்டு தான் வந்து இந்த மாதிரி பேசுவார். நள்ளிரவில் வந்து இந்த கூற்று வந்து அவர் எப்போ சொல்வார்னா அந்த நள்ளிரவு நேரத்தில் வந்து சொல்வார். 1947 ஆகஸ்ட் 14 நைட்டில் பேசினதான் இது. உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த நள்ளிரவு நேரத்திலே இந்தியா தன்னுடைய உயிரோட்டத்தோடும் மற்றும் சுதந்திர உணர்வுடனும் விழித்துக் கொள்கிறது அப்படின்னு பேசுவார் ஜவஹர்லால் நேரு.
கீழ்கண்ட திட்டங்களை கால முறைப்படி வரிசைப்படுத்துக. காந்திய திட்டம், பாம்பே திட்டம், ஜவகர்லால் நேரு திட்டம், விஸ்வேஸ்வரையா திட்டம் கொடுத்துருக்காங்க. இல்லை காந்திய திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1944. காந்திய திட்டம் வந்து 1944. பாம்பே திட்டம் வந்து 1940. அப்புறம் நேருவோடைய திட்டம் பார்த்தோம்னா அவர் வந்து தேசிய திட்டக்குழு அப்படிங்கிறத உருவாக்குவார். நேரு திட்டம் வந்து 1938. விஸ்வேஸ்வரையா திட்டம் வந்து 1934. காந்திய திட்டம் வந்து 1944. இது வந்து யார் கொண்டு வந்திருப்பாங்க? நாராயணன் அகர்வால், SN அகர்வால்னு சொல்லுவாங்கள்ல, அவர் நாராயணன் அகர்வால் கொண்டு வந்திருப்பார். பாம்பே திட்டம் இது வந்து 8 முன்னணி தொழில் அதிபர்கள், மும்பையை சேர்ந்த தொழில் அதிபர்களால் கொண்டு வரக்கூடியது தான் பாம்பே திட்டம். இது வந்து 1940. நேரு திட்டம் வந்து 1938. அப்புறம் 38லேயே வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு தேசிய திட்டக்குழு வந்து உருவாக்கியிருப்பார் நேரு. அப்புறம் விஸ்வேஸ்வரையா திட்டம் வந்து 1934. இது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா 1950 வந்து சர்வோதயா திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கும். அது வந்து ஜெயபிரகாஷ் நாராயணன் அப்படிங்கிறவர் வந்து கொண்டு வந்திருப்பார். அப்போ இதுக்கு ஆன்சர் கால வரிசைப்படி வரிசைப்படுத்தணும் அப்படின்னா என்ன வரும்னா ஆன்சர் பி, 4 ஃபஸ்ட்டு, அப்புறம் 3 2 1, 4 3 2 1ன்னு வரும். Answer B. பின்வருவனவற்றுள் எது பொருத்தமற்றதாக உள்ளது? கிரிப்ஸ் தூதுக்குழு 1942, இது கரெக்டு. பாகிஸ்தான் தீர்மானம் 1940, இது கரெக்டு. காந்தி இர்வின் ஒப்பந்தம் 1931, இதுவும் கரெக்டு. நேரு அறிக்கை 1946ன்னு கொடுத்துருக்காங்க. நேரு அறிக்கை அப்படின்னா 1928, 1928. அப்போ இது தவறு. எது தவறுன்னு தானே கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் டி. புகழ்பெற்ற மேற்கோளான நீண்ட நாட்களுக்கு முன்பு நாம் விதியுடன் முயற்சி செய்தோம், இது யாரால் வழங்கப்பட்டது? ஜவகர்லால் நேரு. புகழ்பெற்ற மேற்கோளான நீண்ட நாளுக்கு முன்பு நாங்கள் விதியுடன் ஒரு முயற்சி செய்தோம் என்று யாரால் வழங்கப்பட்டது அப்படின்னா நேரு. நேரு தீவிர அரசியலில் ஈடுபட காரணமான நிகழ்ச்சி எது அப்படின்னா ஜாலியன் வாலாபாக் துயரம். நேரு தீவிர அரசியலில் ஈடுபட காரணமான நிகழ்ச்சி ஜாலியன் வாலாபாக் துயரம். பின்வருவனவற்றுள் நேரு அறிக்கையில் பரிந்துரைக்கப்படாதது எது? இந்தியாவுடனான மேலாட்சி அங்கீகாரத்தை முன்மொழிந்தது. மையத்தில் ஒரு பாதுகாப்பு குழு முன்மொழியப்பட்டது. அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் இணைக்கப்பட வேண்டும் கூறியது. இந்த மூணுமே கரெக்டு. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது நேரு அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது நேரு அறிக்கையில் குறிப்பிடப்படாதது. அப்போ answer D. Discovery of India என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஜவகர்லால் நேரு. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலின் ஆசிரியர் ஜவகர்லால் நேரு. கீழ்காணும் சட்டங்களில் எது அடிமைகளின் பட்டயம் என்று ஜவஹர்லால் நேருவினால் விவரிக்கப்பட்டது அப்படின்னா இந்திய அரசு சட்டம் 1935. கீழ்காணும் சட்டங்களில் எது அடிமைகளின் பட்டயம் என்று ஜவஹர்லால் நேருவினால் விவரிக்கப்பட்டது? இந்திய அரசாங்க சட்டம் 1935. இப்போ நம்ம நேரு பற்றி பார்க்கலாம்.
1946 டிசம்பர் 13 அன்று ஜவகர்லால் நேரு இந்திய அரசமைப்புக்கான குறிக்கோள் தீர்மானத்தை அரசமைப்பு நிர்ணய சபையில் அறிமுகப்படுத்தினார். எப்போ வந்து குறிக்கோள் தீர்மானத்தை அரசமைப்பு நிர்ணய சபையில் அறிமுகப்படுத்தினார் அப்படின்னா 1946 டிசம்பர் 13 அன்று நேரு என்ன பண்ணுறாரு? இந்திய அரசமைப்புக்கான குறிக்கோள் தீர்மானத்தை அரசமைப்பு நிர்ணய சபையில் வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. அதே மாதிரி அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9 நடைபெற்றது. அரசமைப்பு நிர்ணய சபையினுடைய முதல் கூட்டம் எப்போ நடைபெற்றது? 1946 டிசம்பர் 9 நடைபெற்றது. ராஜேந்திர பிரசாத் வந்து இதனுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நேரு அறிமுகப்படுத்திய குறிக்கோள் தீர்மானம் இந்திய அரசமைப்பின் உணர்வு மற்றும் உள்ளடக்கத்துக்கான மிகச் சுருக்கமான அறிமுகமாக அமைந்தது. நேரு அறிமுகப்படுத்திய அந்த குறிக்கோள் தீர்மானம் இந்திய அரசமைப்பின் உணர்வு மற்றும் உள்ளடக்கத்திற்கான மிகச் சுருக்கமான அறிமுகமாக அமைந்தது. அதே மாதிரி பார்த்தோன்னா இந்திய அரசமைப்பு 1949 நவம்பர் 26 அரசமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்திய அரசமைப்பு வந்து 1949 நவம்பர் 26 அரசமைப்பு நிர்ணய சபையால் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போ இந்திய அரசமைப்பு எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா 1949 நவம்பர் 26. அடுத்து நேருடைய பஞ்சசீல கொள்கை பார்க்கலாம். பஞ்சசீல கொள்கையில் 5 கொள்கைகள் சொல்லியிருப்பார். இரு நாடுகளும் ஒன்றுக்கொன்று அவற்றின் நில எல்லை மற்றும் இறையாண்மையினை மதிக்கணும். அடுத்து இரு நாடுகளும் ஒன்றை ஒன்று ஆக்கிரமிக்காமல் இருத்தல். ஒரு நாடு மற்றொரு நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிடாமல் இருத்தல். இரு நாடுகளுக்கு இடையிலான சமத்துவம் மற்றும் ஒன்றுக்கொன்று பயனுடையதான கூட்டுறவு, சமாதான சகவாழ்வு. இதுதான் அவருடைய பஞ்சசீல கொள்கை. அடுத்து நேருவினுடைய அறிக்கை. நேரு இந்தியாவில் இருந்த பல்வேறு அரசியல் கட்சிகளை சைமன் குழு புறக்கணித்து ஒன்றிணைத்தது. சைமன் குழு முன்மொழிவுகளுக்கு மாற்றாக இந்தியாவிற்கு அரசியல் சாசனம் உருவாக்குவதை குறிக்கோளாக கொண்டு. எதுக்காக நேரு அறிக்கை வந்தது அப்படின்னா, சைமன் குழு வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒரு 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 விதமான முன்மொழிதலை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து அவங்க ஏற்றுக்காமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நேரு அறிக்கையில் வந்து வித்தியாசமாக வந்து ஒரு முன்மொழிதல் வந்து சொல்கிறாங்க. அதுக்காக தான் நேரு அறிக்கை வந்து கொண்டு வந்தாங்க. என்ன சொல்கிறாங்க, அரசியல் சைமன் குழு புறக்கணித்து ஒன்றிணைத்தது. சைமன் குழு முன்மொழிவுகளுக்கு மாற்றாக இந்தியாவிற்கு அரசியல் சாசனம் உருவாக்குவதை குறிக்கோளாக கொண்டு 1928 அனைத்து கட்சி மாநாடு ஒன்று நடைபெறுகிறது. அந்த கொள்கைகளின் அடிப்படையில் அரசியல் சாசன வரைவுக்கான திட்டம் வகுக்க மோதிலால் நேரு தலைமையில் கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டியின் அறிக்கை தான் நேரு அறிக்கை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது அப்போ நேரு அறிக்கை அப்படின்னா யாருன்னா ஜவஹர்லால் நேருடைய அறிக்கை கிடையாது, மோதிலால் நேருடைய அறிக்கை. அதில் பரிந்துரை செய்யப்பட்டது என்னெல்லாம் அப்படின்னா, இந்தியாவுக்கு தன்னாட்சி அந்தஸ்து வேணும், டொமினியன் தகுதி வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மத்திய சட்டப்பேரவை மற்றும் மாகாண சட்டப்பேரவைகளுக்கு கூட்டு மற்றும் கலவையான வாக்காளர் தொகுதிகளுடன் தேர்தல் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதே மாதிரி மத்திய சட்டப்பேரவை மற்றும் முஸ்லீம்கள் சிறுபான்மையினராக உள்ள மாகாண சட்டப்பேரவைகளில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு, அதே போல் இந்துக்களுக்கும் இந்துக்கள் சிறுபான்மையினராக இருந்தால் அந்த பகுதி வந்து உள்ள வடமேற்கு எல்லை மாகாணத்தில் அவங்களுக்கு இடஒதுக்கீடு. பொது வாக்களிப்பு முறையும் அடிப்படை உரிமைகளும் வழங்குறது. பொது வாக்களிப்பு மற்றும் அடிப்படை உரிமைகளும் வழங்கணும் அப்படின்னு அதில் சொல்லியிருப்பாங்க நேரு அறிக்கையில். அப்புறம் தான் ஜவஹர்லால் நேரு வந்து சொன்னோம்ல, ஜவஹர்லால் நேரு 1947 ஆகஸ்ட் 14, 15 இடைப்பட்ட நாளன்று நள்ளிரவில் அரசமைப்பு நிர்ணய சபை உறுப்பினர்களுடன் உரையாற்றுறாரு. நேரு என்ன பண்ணுறாரு, 1947 ஆகஸ்ட் 14, 15 இடைப்பட்ட நாளில் நள்ளிரவில் அரசமைப்பு நிர்ணய சபை உறுப்பினர்களிடம் அதில் அவர் சுதந்திர இந்தியாவிற்கான திட்டத்தையும் அதன் லட்சியங்களையும் குறிப்பிட்டதோடு அத்தகைய பாதையினை தேர்ந்தெடுக்க தவிர்க்க முடியாத காரணங்களையும் பொருத்தமாக விளக்கினார். அப்போ தான் வந்து என்ன சொல்கிறாரு, நம்ம அந்த ஓல்டு கொஷினில் பார்த்தோம்ல, அதை வந்து அவர் சொல்கிறாரு. நீண்ட காலத்துக்கு முன்னர் நாம் வந்து விதியோடு ஒரு ஒப்பந்தம் செய்தோம். இப்போது அந்த வாக்குறுதிகளை முழுமையாக அல்லது முழு அளவில் அல்லது கணிசமாக மீட்கும் நேரம் வந்துவிட்டது அப்படின்ட்டு அவர் வந்து என்ன சொல்கிறாரு, நீண்ட காலத்துக்கு முன்னர் நாம் விதியோடு ஒரு ஒப்பந்தம் செய்தோம். இப்போது அந்த வாக்குறுதிகளை முழுமையாக அல்லது முழு அளவில் ஆனால் மிகவும் கணிசமாக மீட்கும் நேரம் வந்துவிட்டது. அதாவது இந்திய விடுதலை பற்றி வந்து அவர் சொல்கிறார், நைட்டு வந்து பேசியிருக்கிறாரு. நமக்கு புக்கில் வந்து நேரு அறிக்கை, நேரு தீர்மானம் அப்படின்னு ரெண்டு இருக்கும். இதில் வந்து நேரு அறிக்கையை கொண்டு வந்தது யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு கிடையாது, மோதிலால் நேரு. அதாவது 1928 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, மோதிலால் நேருடைய அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்படும். அதுதான் வந்து என்னென்னா நேரு அறிக்கை. நேரு அறிக்கை அப்படின்னா என்னென்னா மோதிலால் நேருடைய அறிக்கை. 1928 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை வகிப்பார். அங்கே தான் வந்து அது அவர் தான் என்னது மோதிலால் நேரு. அடுத்து பார்த்தோன்னா நேரு தீர்மானம் அப்படின்னு இருக்குது. இது வந்து யார் அப்படின்னா இதனுடைய தலைவர் அப்போ லாகூர் காங்கிரஸ் மாநாடு 1929. நேரு தீர்மானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைவர் யார், ஜவஹர்லால் நேரு. அங்கே தான் வந்து நேரு தீர்மானம் வந்து கொண்டு வருவாங்க. நேரு அறிக்கை அப்படிங்கிறது கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டுடைய தலைவர் யார், மோதிலால் நேரு. நேரு தீர்மானம் அப்படிங்கிறது 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு. லாகூர் காங்கிரஸ் மாநாட்டுக்கு வந்து யார் தலைவராக இருப்பார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு வந்து தலைவராக இருப்பார். அங்கே தான் வந்து என்ன கொண்டு வருவாங்கன்னா நேரு தீர்மானம் வந்து கொண்டு வருவாங்க. அந்த 1929 நேரு தீர்மானத்தில் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த பூரண சுயராஜ்யத்தை வந்து அவங்க சிபாரிசு பண்ணுவாங்க. அப்போது பூரண சுயராஜ்யம் வந்து எந்த மாநாட்டில் தீர்மானம் பண்ணாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா 1929 நடைபெற்ற லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் பூரண சுயராஜ்யத்தை கொண்டு வருவாங்க. நேரு தீர்மானத்தின்படி அதை வந்து கொண்டு வருவாங்க. 1928 வந்து நேரு அறிக்கை வந்து வெளியிடப்படும். அது வந்து என்னென்னா கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டுடைய தலைவராக மோதிலால் நேரு இருப்பார்.